நான் கிளாட்சன்ட்ட தொடங்கிட்டு அப்படியே உங்கள்கிட்ட வந்துடுறேன். பீகார் தேர்தலை என்ன விதத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததா, சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கலாம் கிளாட்சன்? இந்திய அளவில் தமிழ்நாட்டு அல்லது பீகார் அப்படின்னு அதை எப்படி பார்க்கலாம்?
வணக்கம். பீகார் தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேர்தல் அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். குறிப்பாக ஒரு 10 கோடி மக்களினுடைய தளபதியை நிர்ணயிக்கக்கூடியது. அடுத்தது இந்த என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலப்பரீட்சையாக அதை பார்க்கணும். இதை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த Nitish Kumar அவர்களுடைய ஆட்சி அவர்களுக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்க போது, இந்திய அளவில் இதை பார்க்கும் பொழுது பீகார் தேர்தலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது இந்தியா முழுக்குமே எதிரொலிக்கக்கூடியதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்த கட்டமாக நீங்கள் பார்க்கும் பொழுது பல்வேறு அடுத்த மாநிலங்களில் தொடர்ந்து தொடர்ந்து தேர்தல் வரப்போகுது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் அடுத்தது தேர்தல் வரப்போகுது. ஆனால் பீகாரில் இருக்கக்கூடிய நிலைமையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையும் மிக வித்தியாசமான நிலைமை இருந்தாலும், ஆனால் தேர்தல்கள் அப்படின்னு பார்க்க வரும்பொழுது அது ஒரு எத்தனிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்சஸஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ்.
ஓகே.
கடந்த 10 ஆண்டுகளாக என்டிஏ கூட்டணியில் இருந்தவங்க ஆட்சியில் இருந்து இதில் என்ன மாதிரியான வெற்றிகளை கண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவான சாதனைகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஓகே
பீகாரை பொறுத்தவரையில் மற்ற இடங்களில் வேறு மாதிரி இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய சாதனைகள் அப்படிங்கிறது மற்ற இடங்கள் இருந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பீகார் கூட்டணியை வைத்து தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்டிஏ அப்படிங்கிறது தெளிவாக நம்ம பார்க்க முடியுது. அப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பீகாரை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது பண ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சாரங்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஹை லெவல் கான்சன்ட்ரேஷன் இருந்தாலும் சரி, பீகாருக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அது செய்யறதை இப்போ நாங்கள் பார்க்கணும்.
ஓகே ரைட். இதில் ரொம்ப முக்கியமான அம்சமாக இருக்கிறதும் கூட வறுமை, வளர்ச்சி, இந்த ரெண்டும் தான் மையப்பொருளாக பரப்புரையில் இருக்கும் அல்லது வாக்குகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குன்றதும் பார்க்குறோம். அரவிந்த் குணசேகரன், பீகார் தேர்தல் களத்தை எப்படி நம்ம பார்க்கலாம்? சுருக்கமாக ஒரு பார்வை முன் வச்சிருங்க. எஸ்,
பீகார் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அங்க ரெண்டு பிரதான கட்சிகள் தான் இந்தியா கூட்டணி.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களோட ஆடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை அரவிந்த், நம்ம கிளாரிட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பெருமாள் மணிகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். பெருமாள், எப்படி பார்க்குறீங்க பீகார் தேர்தல் களம் அப்படிங்கிறது? என்னென்ன வகையில் அது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்க்குறீங்க?
இதுவரை ஹிந்தி ஹார்ட்லேண்ட் அல்லது பிமார் ஸ்டேட் என்று சொல்லப்படக்கூடிய கேஞ்சட்டிக் பெல்ட்டில் உள்ள ஒரு மிக முக்கியமான மாநிலமான பீகாரில் இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இந்த 2014க்கு பிறகான அந்த காலகட்டத்தில் அவங்க ஒரு முதல்வரை, பாஜக முதல்வர் இதுவரை ஆட்சி செய்யாத ஒரு மாநிலமாக அது இருக்குது.
இப்போதும் Nitish Kumar முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத சொல்லலை அவங்க.
இல்லை, அவங்க சொல்லலைனாலும் அவரை தவிர்க்க முடியாது.
ஆ ம்
ஏன்னா நீங்கள் இப்போ இது வந்து இந்த தேர்தலில் வந்து தனிப்பெரும்பான்மையோடு வரக்கூடிய வாய்ப்பு ஒரு கட்சிக்கு தான் இருக்குது, ஆர்ஜேடிக்கு மட்டும்தான்.
சரி,
அவங்க தான் அதிக இடங்களில் போட்டியிடுறாங்க.
லாலு மகனுக்கு செல்வாக்கு இருக்குன்றீங்க, போட்டியிடுறதும் அதிகமான இடங்கள்,
இல்லை, அவங்க தான் அதிக இடங்களில் போட்டியிடுறதுனால. ஆமாம், அதாவது செல்வாக்கை வச்சு சொல்லலை, போட்டியிடக்கூடிய, ஏன்னா 122 இடத்துக்கு அதிகமாக அவர் தான் போட்டி போடுறாரு.
போட்டியிடக்கூடிய இடங்களை வச்சு சொல்கிறீங்க. ரைட். 243 தொகுதியில் 122 இடங்களை பெறக்கூடிய கட்சி தான் ஆட்சிக்கு வரும்.
வேற வாய்ப்பு அவருக்கு தான் இருக்குது.
சரி.
இப்போ மற்றவங்களை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் சொன்ன அந்த கியூலேருந்து வரேன். இப்போ ஒருவேளை பாஜக ஜெயித்த பிறகு நீங்கள் வந்து ஐயா நிதிஷ்க்கு வந்து அவங்க முதல்வர் பதவியை மறுப்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டு காரணங்களால் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஒன்று வந்து மத்தியில் இன்றைக்கு வந்து பாஜகவில் ஆட்சிக்கு ஐயா நிதிஷ் அவர்களுடைய அரசு கட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவு.
ரைட். சரி. ம் ம்
இன்னொன்று, ஏற்கனவே என்ன நடந்திருக்கு, இரண்டு முறை என்ன நடந்திருக்குன்றது பாஜகவுக்கும் தெரியும், ஐயா நிதிஷ் அவர்களுக்கும் தெரியும்.
ம் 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 அப்படி இருக்கும்போது அவர் தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறதுல என்ன தயக்கம் என்டிஏக்கு, பாஜகவுக்கு?
அதனால் அவங்க வந்து என்ன சார், அது வந்து சார் இதை வந்து நம்ம தேசிய கட்சிகள் ரெண்டுக்கிட்டையுமே இந்த குணத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது சார்.
சரி.
இப்போ வந்து 140 நீங்கள் சமமாக போட்டி போடுற 20 வருஷமாக அந்த மாநிலத்தை ஆண்ட நிதிஷ் ஐயாவை வேட்பாளர் முதல்வர்னு அறிவிக்கிறதுக்கு பாஜக தயங்குது.
ம் ம்
எல்லா காலகட்டத்திலையும் ஐயா ராகுல் காந்தியோடு தோளோடு தோள் நின்ற ஐயா தேஜஸ்வியை முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறதுக்கு காங்கிரஸ் தயங்குது.
ம் ரைட்
இது ஏதோ தேசிய கட்சிகளோட ஒரு மனநிலையா, அல்லது அவங்க வந்து ஒரு மாநிலத்தை நாங்கள் இப்படி தான் அணுகுவோம், நாங்கள் எங்க இந்தியா முழுவதும் இருக்கோம்.
ரைட். ஒரே ஒரு சின்ன வேறுபாடு இதில் என்ன இருக்குன்னா, தேசிய கட்சிகளுடைய பார்வை ஒரே விதமாக இருக்குது அப்படின்னாலும் Nitish Kumar ஏற்கனவே முதலமைச்சர், இப்போ சிட்டிங் சிஎம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அவரை வந்து மீண்டும் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறதுல ஒரு தயக்கத்தையும், இன்னொரு பக்கம் முதலமைச்சர் வேட்பாளர்னு காங்கிரஸ் சொல்லலையேங்கிறதையும் ஒன்றா பார்க்க முடியுமா?
சார், அது என்னன்னா இப்போ நீங்கள் 74 இடம் 2020 வந்து பாஜக ஜெயிச்சாங்க, இவர் 43 இடம் தான் ஜெயிச்சாரு, முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ஆனாலும் முதலமைச்சர் வேட்பாளர்.
இப்போ காங்கிரஸ் 60 இடத்துல தான் நிற்கிறாங்க, அவங்க 140 இடத்துல நிற்கிறாங்க.
ஆமாம். சரி
அப்போ என்னன்னா என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நாங்கள் அதிகமான இடங்கள்ல போட்டி போடுறோமோ குறைவான இடங்கள்ல போட்டி போடுறோமோ, எங்ககிட்ட அதிகமான எம்எல்ஏ இருக்கோ குறைவான எம்எல்ஏ அதெல்லாம் இல்லை.
சரி.
பீகார் நாங்கள் அகில இந்திய கட்சி, எங்களுக்கு இது ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தில் நாங்கள் இப்படி தான் போவோம்.
ம் சரி.
ஒருவேளை அவங்க மற்ற மாநிலங்களுக்குமே அதன் மூலம் எதுவும் செய்தி சொல்றாங்களோ என்னவோ.
ம் அது நீங்கள் தான் சொல்லணும்.
இப்போ ஆமாம், அதுதான் இல்லை அப்படி
இப்போ என்னவோன்னு சொல்லக்கூடாதுல்ல. இவ்வளவு தூரம் விரிவாக பேசுகிறவர் மற்ற மாநிலம்னு வரும்போது அதை அப்படியே பூசி மழுகி ஏன் பேசணும்?
இல்லை அவங்க இல்லை இல்லை நான் என்னன்னா நம்ம ஒரு
தமிழ்நாட்டுக்கு செய்தி இருக்கா? அதான் வெளிப்படையாக கேட்குறேன் உங்கள்கிட்ட.
சூர்யா செய்தி இருக்கா சூர்யா?
சரி, அதை அவர்கிட்ட பேச உங்கள் பார்வை என்னன்னு தான் கேட்குறேன் அது.
இல்லை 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 அதான் நீங்கள் சொல்றது ரொம்ப அழகான இடம். அப்போ என்னன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாக போகிறாங்க, அதில் காங்கிரஸ் பாஜக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போகிறாங்க.
சரி.
இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இந்த தேர்தல் ஒரு தத்துவார்த்த தளத்தில் என்னவா இருக்கு அப்படின்னா, கடந்த 30 ஆண்டு கால இந்திய அரசியலை வடிவமைத்த மண்டல் அரசியல் எதிர் மந்திர அரசியல் அப்படிங்கிறதுல மண்டல் அரசியல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாநிலத்தை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அது பீகார் தான்.
ம் ம்
ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய மாணவர்கள், ஜனதா கண்டெடுத்த ஒரு பெரும் மாணவர் அமைப்பினுடைய கடைசி 2 பிரதிநிதிகளா ஐயா நிதிஷ் அவர்களும் ஐயா லாலு அவர்களும் இந்த தேர்தலை சந்திக்காங்க.
சரி, ஓகே,
ஐயா லாலு இன்னைக்கு பின்னாடி போய் அவருடைய மகன் வந்துவிட்டாலுமே கூட ஒரு சோசியலிஸ்ட் தாட்னு ஒன்று வந்ததில்லை. அது உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் 80களினுடைய இறுதியிலிருந்து இன்று வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அதனால தத்துவம் நிச்சயமா
ஓகே, ரைட். இப்போ தத்துவார்த்த அரசியல் அங்கே இருக்குன்றீங்களா? கொள்கை அரசியல் தான் முன்னிலைப்படுத்துது, அதுதான் வாக்குகளை தீர்மானிக்குதா?
சார் அது அந்த மாநிலத்தை பெரிய அளவில் அரசியல் படுத்தி வச்சிருக்கு.
ரைட் ரைட்,
இப்போ நீங்க அதை எங்க இருந்து பார்க்கணும்னா, நம்ம குஜராத்திலேருந்து கிளம்பிய ஐயா அத்வானியுடைய ரவண யாத்திரையை சமஸ்டிபூர்ல தடுத்து நிறுத்தியது அன்றைக்கு ஐயா நிதிஷ் அவர்களும் ஐயா லாலு அவர்களும் தான்.
ரைட். லாலு.
அப்ப அப்படி பார்க்கிற பொழுது அவங்களுக்கு ஒரு சோசியலிஸ்ட் சித்தாந்தம் ஒண்ணு இருக்கு. அவங்க அந்த கட்சிகளோடு வெவ்வேறு
அப்ப முதலமைச்சரா லாலு தான் இருந்தார். அதனால நீங்க சொன்னா லாலு பிரசாத்தும் நிதிஷ்குமார்னு சொல்லியிருக்கணும், தடுத்து நிறுத்தியதுங்கிறதுல.
லாலு தான் இருந்தாரு. இல்ல அதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க ஐயா நிதிஷ் வந்து இதுல கொஞ்சம் நுட்பமான ஒரு இடம் இருக்கு, அதை மட்டும் சொல்லிடுறேன். ஐயா நிதிஷ் அவர்கள் வடிவமைக்கிற பல விஷயங்களோட பலன் வந்து ஐயா லாலுவுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அது கடைசியில தான் மாறிச்சு. எப்படின்னு சொல்றேன், இப்ப கூட ஐயா நிதிஷ் ஒரு வருத்தம் சொன்னாங்க, அதை வடிவமைச்சது நம்ம தான் 3 பேர், ஆனா நீங்க கிரெடிட்டை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி, ஓகே.
அதே போல மத்திய ரயில்வே அமைச்சர்
என்ன சிக்கல்னா அதை நம்ம விரிவாக பேசுவோம். இப்போ ஹிந்துத்துவா அங்கே ஓங்கி ஒழிக்கக்கூடிய ஒரு முழக்கமாக இருக்குது பீகாரில்.
இல்ல ஓங்கின்னு சொல்லிட முடியாது.
அதுதான் இல்லை ஏன்னா அது ஒரு அனாலிசிஸ் இருக்குது, இருக்கா இல்லையான்னு பேசலாம்.
ஏன் சொல்ல முடியாதுன்னா
அதுதான் இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு நெருக்கடியாகவும் இருக்குது. ஏன்னா Nitish Kumar இதுவரைக்கும் வச்சிருந்த வாக்கு வங்கிக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தம் அது.
இல்ல இல்ல சார், அப்படி பார்க்காதீங்க. அந்த அந்த சித்தாந்தத்தை அந்த இன்னைக்கு ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல 20% உள்ள பாஜக வாக்கு இருப்பதற்கு காரணமே ஐயா நிதிஷும் லாலுவும் தான்.
ஓகே, சரி, ரைட்,
அவங்க எதிரெதிராக களமாடலாம். ஆனா 2015 சென்ஸ் பண்ணி ஒரே ஒரே இடமா வந்தாங்க. அதனால இதற்கு அவர்கள், ஏன்னா நீங்க வந்து யூபியில் அவங்களுடைய வெற்றி, மத்திய பிரதேசத்தில் அவங்களுடைய வெற்றி, இதெல்லாம் இணைச்சி பீகாரை பார்த்தீங்கன்னா தான் இன்றைக்கு அங்க வந்து 20% இதை நிறுத்தியது 2 சோசியலிஸ்ட் மாணவர்கள், ஜேபியினுடைய மாணவர்கள், ஜனதாவினுடைய 2 கதாநாயகர்கள்.
ரைட், சரி, ஓகே, பேசலாம். ஓகே, இதை திரு கனகராஜ் ஏற்பாரான்னு தெரில, நம்ம பேசுவோம். நான் இவர்கிட்ட அரவிந்த்கிட்ட மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். அரவிந்த், இந்த களத்தை மட்டும் ரொம்ப சுருக்கமாக நீங்கள் ஒரு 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 நம்ம பார்வையாளர்களுக்கான ஒரு உதா கொடுத்துடலான்னு பார்க்குறேன். முதல்ல பீகார், அதனுடைய தற்போதைய நிலை, சூழல் சொல்லுங்கள். Prashant Kishor வரைக்கும் சொல்லிடுங்க. எஸ்,
பீகாரை பொறுத்த வரைக்கும் இரண்டு பிரதான கூட்டணிகள் தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையில, இரண்டாவது இந்தியா கூட்டணி, அங்க Tejashwi Yadav தலைமையில, ஆர்ஜேடி தலைமையில இந்தியா கூட்டணி அங்க களமாடுறாங்க. இந்தியா கூட்டணியில இன்னும் அந்த அவங்களுக்குள்ள இட ஒதுக்கீட்டுல இன்னமும் சற்று சச்சரவுகள் இருக்கிறது. நாளைய தினம்தான் அதுக்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அனைத்து கட்சி தலைவர்களும், இந்தியா கூட்டணிகளுக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் பீகார்ல நாளை ஒன்றாக பத்திரிகையாளர் சந்திக்க போகிறார்.
என்ன சிக்கல் அப்படி? ஏன்னா இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி பல நெருக்கடிகளை சந்திக்கிறப்ப அங்கே உட்காந்து இன்னும் இடப்பகிர்வுல சிக்கல் அப்படிங்கிறது அது என்னவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு?
ஏன்னா அங்க நம்பர் ஆஃப் கட்சிகள் அதிகங்க. நீங்க பாத்தீங்கன்னா அங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் இருக்காங்க, ஆர்ஜேடி இருக்காங்க, சிபிஐ இருக்காங்க, சிபிஎம் இருக்காங்க, சிபிஎம்எல் இருக்காங்க.
சரி, கூட்டணிக்குள்ள ம் ம்.
அது இல்லாம முகேஷ் சாஹினி அவரோட கட்சி இருக்கு. அதே மாதிரி அங்க நிறைய கட்சிகள் இருக்கு, அந்த கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்கு. அதனாலதான் அங்க அவங்களுக்குள்ளார சற்று இன்னமும் அந்த சச்சரவுகள் இருப்பதாக தெரிகிறது.